நெறிஞ்சிக்குடியை சார்ந்த அருமை ஆத்தா திருவாளர் ஏ பூவாத்தாள் அவர்களுக்கு இங்கு இந்த பரிசு வழங்கப்படுகிறது. கவர் பண்ணிக்கங்களா நல்லா ஐயாவு.
ரெண்டு பேருமே தூங்குறாங்க.
ஆத்தா அது ஏற முடியல,
அங்கிட்டு இருந்தா.
இல்ல சரி, வேணாம் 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 வேணாம்.
ஆ, கொடுங்க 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 கொடுங்க. ஆ, கொடுங்க கொடுங்க.
ரொம்ப நன்றி தான். ஆனா தூங்கிக்கிட்டே பரிசு வாங்கின ஒரே ஆளு நீ தாத்தா. தூங்கி எந்திரிச்சு வந்து பரிசு வாங்குற பத்தியா?
எனக்கு நான் 40 40.
எல்லாமே உள்ள போட்டாச்சு, எல்லாமே உள்ளதான் கிடக்கு. திரும்ப மீண்டும் வந்து கொழுக்குவோம். சரி வாங்க.
வேலை முடிச்சிட வேண்டிய.
முடிச்சிருங்க வாங்க.
எத்தனை இருக்கு? அப்படியா? இப்போ பொம்பளை பிள்ளை ஒரு பிள்ளை வெள்ளம். ஏம்மா பொம்பளை பிள்ளைங்க யாராவது ஒருத்தவங்க ப்ளீஸ்மா வாங்க.
சின்ன பிள்ளைய வாங்க.
யாரா இருந்தால் வாங்கப்பா. ஏ வாங்க பிள்ளைகளா, என்ன எங்கள் பிள்ளை ஏ உட்காந்துருக்க அம்பிட்டு என் மகதான் எல்லாம் வாங்க வாங்க பிள்ளைகளா.
அந்த பாப்பா பாப்பா அந்த குழந்தை பிள்ளை
யாராவது ஒரு பிள்ளை வாங்க.
வாங்க வாங்க, லேட் ஆகுது, வாங்க.
நீனே வாடா டேய்.
அட ஒரு சீட்டு எடுத்து கொடுக்கறதுக்கு என்ன?
நீ வாடா, நீ வாடா.
இல்லை எந்திரிச்சு வாரியா இல்லை நான் அங்கே வரட்டுமா? வா தங்க வா. இல்லை இல்லை சரி சரிடா தம்பி, நீங்கள் வாங்கடா.
சரி, பையனை பையனை.
அடுத்த ஆள் ஒருத்தன் வாடா.
நீனே வாடா, நீனே வாடா.
ஏ வாடா, எவனோ ஒருத்தன் வாடா, எந்திரிச்சு.
வாக்குல தம்பிடா, வாக்குல தம்பி கொண்டாய் பின்னாடி போய் விழுது.
நல்ல சீட்டாடுறா.
சாமியை வேண்டிக்க.
சாமி வேண்டிடுறா. போட்டீங்களா இல்லை பாக்கெட்டில் வச்சிருக்கீங்களா?
இல்லப்பா, நீ இல்லடா.
நெருஞ்சிக்குடியை சார்ந்த திருமதி வள்ளி பிச்சை அவர்கள். இல்லைன்னா கண்டிப்பாக பரிசு கிடையாது.
சரி, அவங்க வீட்டுக்கு போய்
ஓட்டு போடலையா?
அதான் எந்திரிக்கிறியா?
போடலையா?
மச்சான், நம்ம வீட்டுல இங்க கிடக்குங்க.
நாங்கெல்லாம் போட்டுட்டேன்.
நான் போடலங்க மச்சான்.
அதே போட்டு குலுக்கி விடுங்க.
இல்லை நமக்கு தனியாக பரிசு தர சொல்லு. ஓ ரெண்டு பேரும் பகவானே தம்பதி சமேதராக. ஆமாம், நமது நெருஞ்சிக்குடியை சார்ந்த. ஆமாம், ஏன் இருங்க ரெண்டு பேரும்.
இதை போட்டு விட்டுருங்க.
ஆமாம், வயதான தம்பதியர். ஆமாம், இணைந்து வாழும் தம்பதியர். அவங்கள்ட்டெல்லாம் ஆசீர்வாதம். நான் இருங்க, நான் கீழே வந்து ஆசீர்வாதம் இதை பண்ண. ஆமாம், திருமதி வள்ளி பிச்சை அவர்களுக்கு இது இரண்டாவது பரிசு வழங்கப்படுகிறது.
வாடா பையா, பையா வாடா, வாடா, ஒருத்தன் வாடா, வாங்கடா பையா, வாங்கடா வாங்கடா, லேட் ஆகுது. வாடா, என்ன வேலை இல்லை.
ஆ மாக்கில் தவி கொண்டாந்து.
வாடா வாடா வாடா.
இதை விட எதில் ஆட்டுறது? பெருசாக போட்டிருந்தா வேற ஆட்டலாம்.
ஆ ஏடு.
அவ்வளோதான். திருச்சி சின்னம். இது என்ன பட்டி?
கூடுதலை பட்டி.
கூடுதலை பட்டியை சார்ந்த திருமதி பெருச்சி சின்னம்மாள் இருக்கீங்களா?
இல்லை.
பெருச்சி சின்னம்மாள்,
சரி,
வருது கோயில்.
அடுத்து அடுத்து போடுங்க, அடுத்து வருங்க.
பெருச்சி சின்னம்மாள்.
அந்த சீட்டை அங்கே
டேய் இர்ரா வந்துகிட்டு இருக்கிறா. நீ ஏன் ஏ ஆத்தோய் நீதானா கையை காட்டிட்டு வாய. ஏ அது ஆத்தா இல்லை, அப்பா அம்மா அம்மத்தா. ம் ஆ வாங்க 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 வேகமா வாங்க. பெருச்சி சின்னம்மாள் அவர்கள். ஆனால் இதை ஒத்துக்கவே முடியாது. எங்கள் வீட்டு 10 சீட்டும் போடவே இல்லைண்ணே உள்ள. எங்களுக்கு 10 சீட்டு கொடுத்து அந்த 10 சீட்டும் உள்ளே போடவே இல்லை. என்ன ஒன்று சொல்லிய டைம் ஆச்சு. சரி இதையும் நம்ம சொல்லிட்டோமே, செஞ்சு தானே ஆகணும். திரும்பி நில்லுத்தா. அப்படி நில்லு.
ஆ ஆ ஆ
ஏன் இதெல்லாம் வாங்கியிருக்காரு கையில்.
தெரிஞ்சு
நெறிஞ்சிக்குடியை சார்ந்த எஸ் மகா, மகா நெறிஞ்சிக்குடி மகா. இல்லை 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 தல்லல்லா லல்ல.
வீட்டுக்கு போயிட்டாங்க, வீட்டுக்கு போயிட்டாங்க.
நீ மகான்னு நான் ஒத்துக்கவே மாட்டேன். உனக்கு மகான் நான் பேர் வச்சாங்க, பேத்தி வாங்கிட்டு போச்சு, அப்புறம் நீ வந்து பரிசு வாங்குறியாக்கும். என் பேத்தி உட்காந்து நாடகம் பார்க்கணுமா இல்லையா? ஆ ம் சரி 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 சரி.
அவ்வளோ போய்.
ஆ எடுறா.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான்.